Hi friends, S S Info Tamil. Guindy children's park renovate பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அது ரொம்ப பெண்டிங்கில் இருந்தது, அதை கூட்டிகிட்டு போய் காமிக்கணுன்ட்டு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது போகிறதுக்கு. அதோட வீடியோ தான் இது. சூப்பராக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே ஃபவுண்டெயின்லாம் வச்சு நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு போய் பார்த்த கூண்டே மான்கள் தான். நிறைய வெரைட்டி ஆஃப் மான் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் அப்படியே மானை தாண்டி நேராக போகணுன்னா பறவைகள், வெளிநாட்டு பறவைகள், இங்கே இருக்கிற பறவைகள், அதுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டு இது மாதிரி போட்டு பெருசாக இருந்தது. நல்ல பெரிய கூண்டு, நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லா பெருசு பெருசாக இடம் விட்டு எல்லா பேர்ட்ஸ்க்கு, ஆஸ்ட்ரிச்க்கு, மங்கீஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்லா பெரிய பெரிய இடம் விட்டு நல்லா பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி ரெனோவேஷனை. உள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது சில்ட்ரன்ஸோடது. பாம்புகள் கூண்டு பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக கண்ணாடி போட்டு நல்லா வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் பாம்பு இருந்தது. கட்டுவிரியன், மலைப்பாம்பு, நல்ல பாம்பு எல்லாமே இருந்தது பார்த்தோம். ஆனால் மினிமமாக ஒன் ஆர் டூ பாம்பு தான் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. ரொம்ப ஆஃப் டே இருந்தால் போதும், ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்த்துடலாம். பாம்பு பண்ணைக்கும் பக்கத்துலேயே இருக்குது. அது போக விருப்பம் இருக்கவங்க அதை போகலாம். ஒரு ஒரு கூண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அனிமல்ஸ், ஆனால் மினிமம் அனிமல்ஸ் தான் இருக்குது, நிறைய இல்லை. ஃபோட்டோ ஷூட் பாயிண்ட் மாதிரி யானை வச்சு அதில் நின்று எடுக்கிற மாதிரி இருந்தது. எல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து நிழல் குடைகள் மாதிரி அமைச்சிருக்காங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கெலாம். நல்லா பீஸ்ஃபுல்லாக இடம் இருக்குது உட்காந்து சாப்பிட்றதுக்குலாம். நீங்கள் லஞ்ச்லாம் கட்டிட்டு போயிட்டு வீட்டில் இருந்தே கட்டிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போய் அழகாக சாப்பிடலாம். குரங்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் கொஞ்சம் நிறைய இருக்கும்னு எதிர்பார்த்து போனோம், அந்த மாதிரி இல்லை. பேர்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. கிளிகள், இந்த ஆஸ்திரேலியன் பறவை அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆமைகளுக்கெல்லாம் தனியாக இடம் இருக்குது. நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்ட இடத்துலேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சில்ட்ரன்ஸ் play area இருக்குது, பார்க் மாதிரி. நிறைய விளையாட்டு வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் விளையாட்டு இருக்குது குழந்தைங்க விளையாட. அதுக்கு வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஆகும். அந்த அளவுக்கு விளையாடிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நல்லா இருக்குது. ஆலமரத்தில் அந்த ஊஞ்சல் மாதிரி இருக்குது, அதில் ரொம்ப நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது அது. அப்புறம் அங்கே எதிர்பாராத விதமாக அழகு சார், இந்த டிவி சீரியலில் வருவார் இல்லைங்களா, அவரையும் பார்க்க சான்ஸ் கிடச்சிது. அவர் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். Thank you friends for வாட்சிங் the video. Please subscribe and share the video. Thank you all.